Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு சுவாரஸ்யமான முக்கிய ஆன்மீக பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றி எதை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன், அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதத்துடைய முதல் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வைகாசி மாதத்துடைய 18ஆம் நாள். கிழமை வந்து ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஷஷ்டியானது வருது. இன்னொரு ஒரு முக்கியமான ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்துடைய முதல் நாள். ஸோ மே மாதம் முடிந்து அடுத்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதமானது ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய இந்த ஜூன் மாதத்துடைய முதல் நாள் வந்து நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து செய்யணும். ஆக்சுவலி இது நிறைய பேருக்கு பேசிக்காக தெரியாமல் இருக்குது. அப்படி தெரியாமல் இருக்கிறவங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால இந்த வீடியோவில் அதை வந்து ஷேர் பண்ண போகிறேன். அப்படி என்னடா சொல்ல வர சொல்லுடா அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக கேட்பீங்க. பணவரவு அதிகமாக நமக்கு மாதம் முழுக்க இருக்கணும்னா அந்த மாதத்துடைய பிறப்பு முதல் நாள் செய்ய வேண்டிய விஷயந்தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஆக்சுவலி நம்ம மாதம் தொடங்கும் போது இந்த விஷயத்தை செய்துட்டா மாதம் முடிகிற வரைக்கும் நமக்கு பணவரவுக்கு பஞ்சம் இருக்காது, பணவரவு நமக்கு அதிகமாக இருக்கும். ஸோ நிறைய பேர் அதை நாம் பண்ணாததுனால தான் பணவரவுங்கிறது மாத கடைசியாக நம்ம கையை கடிக்கிற மாதிரி கடன் வாங்க வேண்டிய நிலை ஏற்படுது. இனி அந்த மாதிரியான நிலை ஏற்படக்கூடாதுன்னா ஒவ்வொரு மாதம் பிறக்கும்போது அந்த மாதத்துடைய முதல் நாள் செய்ய வேண்டிய விஷயத்தை கரெக்டாக செய்யணும். அந்த மாதிரி இந்த ஞாயிற்றுக்கிழமை கரெக்டாக இந்த ஆங்கில மாதத்தில் ஆறாவது மாதமான ஜூன் மாதத்துடைய முதல் நாளானது பிறக்குது. அன்னைக்கு இந்த விஷயத்தை செய்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வேறு எதுவாக இருந்தாலும் பண்ணுங்கள். இதை நீங்கள் செய்யறதுனால உங்களுடைய லைஃப்பில் இந்த மாதம் முழுக்க பணவரவுக்கு பஞ்சம் இருக்காது. பணவரவு மட்டும் கிடையாது, வேறு சில விஷயங்களுக்கும் எந்த ஒரு தடையும் ஏற்படாது. அதனால் நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. மற்றதை வந்து நான் உங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் ஆன்மீக சார்ந்த விஷயங்களை ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பணவரவுக்கு இந்த முதல் நாள் செய்ய வேண்டிய அந்த சூட்சம பரிகாரத்தை வாங்க இப்போ நாம் பார்க்கலாம். ஸோ நாளை தினம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆங்கில மாத பிறப்பு. இந்த ஆங்கில மாத ஆறாவது மாதத்துடைய முதல் நாள் வந்து தொடங்க இருக்குது. இந்த ஆறாவது மாதத்தின் முதல் நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய பண கஷ்டங்கள் எல்லாம் தீர வேண்டும் என்று அந்த மகாலட்சுமியும் குலதெய்வத்தையும் வேண்டி நாளை தினம் உங்களுடைய வீட்டில் நீங்கள் செய்யக்கூடிய நல்ல செயல்களுடைய தாக்கம் இந்த மாதம் முழுவதும் இருக்கும். அதை பற்றிய சுவாரஸ்யமான விஷயத்தை தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். கடன் சுமையில் கஷ்டப்படுவோங்க, வருமானம் இல்லாமல் கஷ்டப்படுவோங்க, இவங்க எல்லாருமே நாளை தினம் செய்ய வேண்டிய ஆன்மீக சொல்லக்கூடிய ஒரு தாந்திரிக பரிகாரத்தை இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ளுங்க. ஸோ இந்த மாதம் முழுவதும் நமக்கு பணக்காசு நிறைவாக வருமானமாக வந்து கொண்டே இருக்க இந்த ஒரு பரிகாரம் உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஸோ சந்தோஷம் இருக்க வேண்டும், தங்கம் சேர வேண்டும் என்பதற்காக தான் காலையில் எழுந்தவுடன் இந்த விஷயத்தை செய்ய சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த விஷயத்தை செய்யாமல் மட்டும் இருக்காதீங்க. இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் செய்யறதுனால உங்களுடைய லைஃப்பில் இனி வரக்கூடிய நாட்கள் பணவரவுக்கு பஞ்சமே இருக்காது. பணவரவு, நகை நட்டு இது எல்லாமே நீங்கள் ரொம்ப அதிகமாக வாங்கி பயனடைய முடியும். நீங்கள் வியாபாரம் செய்கிறவங்களாக இருந்தாலும் சரி, வேலைக்கு போகிறவங்களாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை நீங்கள் நாளை நாள் செய்தாகணும். அப்போ தான் பணவரவுக்கு உங்களுக்கு பஞ்சம் இருக்காது. சரி வாங்க, பணவரவுக்கு செய்ய வேண்டிய அந்த பரிகாரத்தை இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இது ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் இதனால் உங்களுடைய தலையெழுத்து நிச்சயம் மாறும். அதனால் இதை நீங்கள் செய்யாமல் மட்டும் இருக்காதீங்க. நாளை இரவு இந்த பரிகாரத்திற்கு தேவையான வேலைகளை எல்லாம் நீங்கள் செய்திருங்க. எச்சில் படாத ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த பரிகாரத்துக்கு தேவையான வேலைகளை எல்லாம் நீங்கள் செய்திடணும். அதில் ஃபஸ்ட்டு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, எச்சில் பண்ணாத ஒரு புத்தம் புதிய கிண்ணம் எடுத்துக்கோங்க. அதில் குடிக்கக்கூடிய நல்ல தண்ணீரை வந்து ஊற்றிக்கொள்ளுங்க. இந்த தண்ணீரில் கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள், ஒரே ஒரு ஏலக்காய், ஒரே ஒரு கிராம்பு, ஒரு துண்டு பச்சை கற்பூரம், இதை எல்லாமே நசுக்கி போடுங்க. அதாவது இந்த பணவரவுக்கு பரிகாரத்துக்கு ஒரு எச்சில் படாத கிண்ணம் தேவை, அதை எடுத்துக்கொள்ளணும். அதில் நாம் குடிக்கக்கூடிய நல்ல தண்ணி இருக்குல்ல, அதை ஊற்றி கொள்ளணும். அந்த தண்ணீரில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, ஒரு துண்டு பச்சை கற்பூரம், இது எல்லாமே முழுசாக போடாமல் அப்படியே ஒரு நசுக்கி நசுக்கி போட்டுடணும். அதுக்கப்புறம் அதோடு வேப்ப இலை, மா இலை, துளசி இலை, இந்த 3 இலைகள் கிடைத்தாலும் இதே தண்ணீரில் வந்து போட்டுடணும். இதை வந்து ரெடி பண்ணதை பூஜை அறையில் வைத்து விடணும். பட்டை, ஏலக்காய், லவங்கம், பச்சை கற்பூரம் இந்த 4 பொருட்களை நல்லா மிக்சி ஜாரில் போட்டு பொடியாக அரைத்து இதையும் பூஜை அறையில் தனியாக ஒரு கிண்ணத்தில் வைக்கணும். ஒரு கிண்ணத்தில் சுத்தமான தண்ணீரில் அதெல்லாம் கலந்து வைக்கணும். இன்னொரு கிண்ணத்தில் நான் சொன்ன இந்த பொருட்கள்லாம் மிக்சி ஜாரில் போட்டு பொடியாக அரைத்து இதையும் பூஜை அறையில் தனியாக ஒரு கிண்ணத்தில் வைத்துடணும். ஸோ இதெல்லாம் வைத்ததுக்கு பின்னாடி கரெக்டாக நீங்கள் மறுநாள் காலை எழுந்தவுடன் பூஜரையில் வைத்திருக்கக்கூடிய இந்த தண்ணீரை வந்து வடிகட்டி வாசல் தெளிக்கக்கூடிய தண்ணீரோடு கலந்து நிலைவாசலில் தெளித்து விட வேண்டும். பணவசியத்தை ஏற்படுத்தக்கூடிய தண்ணீர் தான் இது. இது நீங்கள் தெளித்ததுக்கு பின்னாடி வழக்கம் போல் அழகாக நிலைவாசலை அலங்கரித்து கோலம் போடுவீங்கள, அந்த மாதிரி கோலம் போட்டு விடுங்க. உங்கள் நிலைவாசல் காலுக்கு பக்கத்தில் மகாலட்சுமியின் பாதங்கள் 2 வரைய வேண்டும்.
ஏனென்றால் மாதத்துடைய முதல் நாள் வீட்டுக்குள்ளே மகாலட்சுமியை நாம் அழைக்க போகிறோம். ஸோ அதனால் நாம் வந்து பாதம் வரைய வேண்டும். இரவு வாசம் நிறைந்த பட்டால் லவங்கம் ஏலக்காய் பச்சை கற்பூரம் சேர்த்து பொடி தயார் செய்து பூஜை அறையில் வைத்திருக்கிறீங்க அல்லவா, இந்த பொடியை நிலைவாசலுக்கு வெளியில் இருந்து வீட்டிற்குள் உள்பக்கம் அப்படியே தூவி விட வேண்டும். நீங்கள் போட்டிருக்கக்கூடிய மகாலட்சுமியின் பாதத்தின் மீது கொஞ்சம் இந்த பொடியை தூவி விடுங்க. இந்த பாதத்தின் மூலமாக நீங்கள் தூவி விடக்கூடிய இந்த பணவசிய பொடியின் மூலமாக நாளை தினம் மகாலட்சுமி உங்கள் வீட்டிற்குள் வருவதாக ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கையாக சொல்லப்படுது. அதற்காக நீங்கள் கடைபிடிக்கக்கூடிய பரிகாரம் தான் இந்த பரிகாரம். அந்த தண்ணீர் தெளிக்கிறது, அந்த பொடியை இது பண்ணுறது, அதுக்கெல்லாம் வந்து காரணம் வந்து மகாலட்சுமியை வீட்டுக்கு வர வைக்கிறது தான். இப்படி சந்தோஷமாக பணவரவையும் மகாலட்சுமியும் இந்த மாத முதல் நாள் வீட்டுக்குள்ளே அழைத்திங்கன்னா உங்களுடைய மாத நாட்கள் வந்து, அதாவது உங்களுடைய நாட்கள் இந்த மாதத்தில் ரொம்ப சுவாரஸ்யமாக ரொம்ப பணவரவை அதிகரிக்கிற மாதிரி இருக்கும். மகாலட்சுமியை இந்த மாத முதல் நாள் வீட்டுக்குள்ளே அழைங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் ஒவ்வொரு மாத தொடக்கத்திலுமே வந்து ஆக்சுவலி செய்ய வேண்டும். ஆங்கில மாத தொடக்கத்தில் செய்யலாம், தவறு கிடையாது. இந்த பரிகாரத்தை எல்லாம் செய்து முடித்து விட்டுட்டு நாளை தினம் ஞாயிற்றுக்கிழமை அல்லவா, அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய குடும்பத்தின் மீது இருக்கக்கூடிய கண் திருஷ்டியை நீக்க வேண்டும் என்பதற்காக இந்த ஒரு விஷயத்தை எக்ஸ்ட்ரா நீங்கள் நாளை நாள் செய்யணும். என்ன பண்ணுன்னா, ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்து அதை இரண்டாக அறுத்து அதில் ஒரு பக்கம் மஞ்சள், இன்னொரு பக்கம் குங்குமம் தடவி கொள்ளுங்க. தடவுனதை உங்கள் நிலைவாசலில் இரண்டு பக்கம் வைத்து விடுங்க. அதுக்கப்புறம் உங்கள் குடும்பத்தின் மீது பட்ட கண் திருஷ்டியெல்லாம் அதோடு முடிந்துவிடும். மேலே சொன்ன இந்த எளிமையான பரிகாரங்களை நாளை தினம் செய்பவர்கள் வீட்டில் இந்த மாதம் முழுவதும் சுபிட்சம் நிறைவாக இருக்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க இதை பின்பற்றி பலன் பெறுங்க. நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா கண்டிப்பாக பரிகாரம் வந்து பலிக்காது. அதனால் நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து பலன் அடைஞ்சுக்குங்க. இதை நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு ஒரு டவுட் வரும், இதை நாம் செய்துட்டு நம்ம வந்து நான்வெஜ் வந்து சாப்பிட்லாமா அப்படின்னு. கண்டிப்பாக நான்வெஜ் வந்து சாப்பிட்லாம். ஆனால் இந்த பரிகாரம் வந்து நீங்கள் காலையில் செய்துட்டு மதியமாக வந்து சாப்பிடுங்க. உடனே காலையில் வந்து சாப்பிடாதீங்க. ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால கண்டிப்பாக நான்வெஜ்லாம் வந்து சாப்பிடாமல் இருக்க மாட்டீங்க. ஸோ சாப்பிட்றது சாப்பிட்லாம், நீங்கள் வந்து மதியமாக சாப்பிடுங்க, காலையில் வந்து சாப்பிட வேண்டாம். ஸோ மாத பிறப்பில் முதல் நாள் வந்து இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு கறி ஆக்சுவலி சாப்பிடக்கூடாது. ஆனால் ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால சாப்பிட்லாம். ஞாயிற்றுக்கிழமை மதியமாக சாப்பிடுங்க, காலையில் வந்து சாப்பிட வேண்டாம். அந்த இரவு நேரத்தில் நான் அந்த தண்ணியெலாம் வந்து போட்டு வைக்கணும், அந்த அரைச்சி பொடியெல்லாம் வந்து கிண்ணத்தில் வைக்கணும்னு சொன்னால அதெல்லாம் இன்றைய நாள் சனிக்கிழமையே வந்து செய்துடுங்க.
ஏன்னா இன்றைக்கி நைட்டு நீங்கள் செய்துட்டு அது முழுக்க முழுக்க பூஜையில் இருந்துட்டு மறுநாள் அதை எடுத்து யூஸ் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். ஸோ இது வரைக்கும் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலன்னா இந்த ஒரு மாதம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் முதல் நாள். அதுக்கப்புறம் வரக்கூடிய ஒவ்வொரு மாதம் நீங்களே ட்ரை பண்ண உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ஏற்பட்டுரும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரமாக இந்த பரிகாரம் உங்கள் லைஃப்பில் ஒரு பெரிய சேஞ்சை வந்து ஏற்படுத்தும். ஸோ இதை நீங்கள் தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை யாருக்கு சொல்கிறேன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு தான் சொல்கிறேன். வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்கில் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் லைஃப்பில் வந்து அதிர்ஷ்டம் பெறுவதற்கு மாதத்துடைய முதல் நாள் இந்த தாந்திரிக விஷயத்தை செய்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு ஆன்மீக தகவல்களோடு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.